ஒரு கோதுமாவும் அரை கிலோ வாங்கி வச்சுருக்கோம். ஜலிச்சிடலாம். நல்லா ஜலிச்சிட்டு ஒரு சப்பாத்தி செஞ்சிடலாம். நம்ம என்ன தான் மாவு வாங்கியிருந்தாலும் ஜலிச்சிறது நல்லது. எப்படி இருக்குன்னு மாவு சுத்தமாக தான் இருக்குது. ஜலிச்சாச்சு. ஒரு நந்தினி நெய் ஒரு 2 டீஸ்பூன் போட்டோம். தேவையான உப்பு போட்டிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா தண்ணி தேவையான அளவு ஊற்றிட்டு நம்ம க்ளீனாக பிசைஞ்சிடலாம். இப்போது நீங்கள் நெய் இருந்தால் நெய் போடுங்க, இல்லைன்னா தேவையில்லைனா உங்கள் இஷ்டம். உங்கள் நெய் இருந்தால் நெய் போடுங்க, இல்லைன்னா அப்படி கூட செய்யலாம், உங்கள் சாய்ஸ் தான். இப்போ மாவு வந்து நல்லா பிசைஞ்சிடலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கட்டியாக மாவு பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வைக்கலாம். ஊற வச்சுட்டு ஒரு சப்பாத்தி செஞ்சிடலாம். ஓகே, மாவு நல்லா பிசைஞ்சிடலாம். அந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா கட்டியாக பிசைஞ்சிடுங்க. கட்டியாக பிசைஞ்சு மாவு வந்து கையில் ஒட்டக்கூடாது. பிசையும்போது கையில் ஒட்டக்கூடாது. பாருங்கள், கையில் ஒட்டுதா? ஒட்டலை பாருங்கள். இந்த அளவுக்கு க்ளீனாக வந்து பிசைங்க. பிசைஞ்சு லாஸ்ட்டில் வச்சுட்டு லைட்டாக எண்ணெய் தொட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு நேரம் ஊறணும்னா சப்பாத்தி செய்து ரொம்ப சுலபமாக சூப்பராக இருக்கும். மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. லைட்டாக எண்ணெய் தொட்டுங்க. எண்ணெய் தொட்டு அப்படியே க்ளீனாக மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊட்டும். அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி செஞ்சிடலாம். ஓகே, அப்புறம் சப்பாத்தி மாவு நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ நான் நீட்டாக கட் பண்ணிக்கோம். இது வந்து எந்த ஒரு சப்பாத்தி சைஸ் வேணுமோ அந்த சைஸை நீங்கள் கட் பண்ணிங்க. இவ்வளோ தாங்க. இப்போ இதை உருண்டை விட்டிட்டு அப்படியே சப்பாத்தி நம்ம மாவெல்லாம் போடலைங்க. மாவெல்லாம் போடாமல் அப்படியே உருட்டி எடுத்து சப்பாத்தி வச்சு எடுத்துடலாம். அதே போல் நம்ம எண்ணெயும் சேர்க்க போகிறதில்ல. எண்ணெய் வந்து சேர்க்க போகிறதில்ல. இந்த கீழே ஒட்டுற மாதிரி இருந்தால் லைட்டாக மாவு சேர்த்துங்க. இல்லை ஒட்டலை அப்படின்னா நீங்கள் அப்படியே வந்து மாவு இல்லாமல் அதே போல் எல்லா சப்பாத்தியும் செஞ்சிடலாம். இப்போது பாருங்கள், இந்த கேஸ் பற்ற வச்சாச்சு. இது மண் தவா. இது ஏற்கனவே கொஞ்சம் லைட்டாக உடஞ்சி போயிடுச்சு. உஷாராக வைக்கணும், இல்லைன்னா உடஞ்சி போயிடும். அப்படியே எண்ணெயே ஊற்றாமல் அப்படியே க்ளீனாக வந்து சப்பாத்தி சுட்டுடலாம். இப்போ ஓகே, சப்பாத்தி போட்டுடலாம். எண்ணெய்லாம் போடலைங்க. எண்ணெய் போடாமல் க்ளீனாக சப்பாத்தி போட்டுடலாம். ஓகேங்களா? அப்படியே வேகட்டும். அதுக்கு நம்ம வேறு சப்பாத்தி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அந்த சப்பாத்தி தோசை தெளிவு தேவையில்லை. அப்படியே வந்து க்ளீனாக கிளேஸ் விட்டுடலாம். ஓகேங்களா? தேவைப்பட்டால் நீங்கள் தோசை ஊற்றி திருப்பிங்க, இல்லை அப்படின்னா அப்படியே கையில் வைப்பீங்க. அவ்வளோதாங்க. எண்ணெயும் தேவையில்லை, தோசை தெளிப்பு தேவையில்லை. அப்படியே நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
சப்பாத்தி எடுத்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மெலிசாக வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் மெலிசாக செஞ்சுங்க. எண்ணெயே ஊற்றாமல் சப்பாத்தி இது நல்லா இருக்கும். ஓகே, இப்போ நான் சப்பாத்தி போட்டாச்சு. உப்புலாம் வந்துட்டு பாருங்கள். நம்ம ஒரு 2 டீஸ்பூன் வந்து நெய் மட்டும் தான் ஊற்றிருக்கோம், வேறு எதுவும் சேர்க்கல, உப்பு தான் சேர்த்துருங்க. சப்பாத்தி உப்புலாம் நல்லா வந்துட்டுருக்கு. அப்படியே எடுத்துடலாம். அப்படியே வேறு சப்பாத்தி போட்டுடலாம். அதை நீங்கள் கையில் வேணால் கூட எடுக்கலாம், அதில் அது இல்லைன்னா இதை வச்சு எடுத்துக்கலாம். ஓகே, அவ்வளோதான். அப்படியே வேகட்டும். சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே எடுத்துடலாம். வேறு சப்பாத்தி போட்டுடலாம். நல்லா வேகட்டுங்க. அவ்வளோதாங்க. சப்பாத்தி எடுத்து வேறு சப்பாத்தி போட்டுடலாம். அது சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
நல்லா வேகட்டும். இதே போல் எல்லா சப்பாத்தி சுட்டுடலாம். இதான் சப்பாத்தி நல்லா ஃபுல்லாக உப்பிட்டு வருது, சூப்பராக வருது. தீயாத அளவுக்கு க்ளீனாக பார்த்து எடுத்துங்க. அந்த சப்பாத்தி போட்டுடலாம். லைட்டாக நம்ம மாவு போடாதான் தேய்க்கலாம் பார்த்தா சப்பாத்தி. அப்புறம் பார்த்தா லைட்டாக கீழே கல் பிடிக்கிற மாதிரி இருந்தது. அதனால கொஞ்சம் மாவு சேர்த்து தான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். லைட்டாக மாவு கீழே போட்டு அப்படியே சப்பாத்தி விட்டிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அப்படியே திருப்பி போட்டுடலாம். அப்புறம் அப்படியே கையில் திருப்பி போடலாம். சப்பாத்தி சூப்பராக உப்புலாம் சூப்பராக வந்துகிட்டு இருக்கு. அங்கே சப்பாத்தி ஓகே ரெடி. அப்படியே வேறு போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இதே போல் எல்லா சப்பாத்தி செஞ்சு எடுத்துடலாம். ஓகே, இந்த சப்பாத்தி எடுத்துடலாங்க. அப்படியே சின்ன ரவுண்டாகவும் இல்லாமல் பெரிய ரவுண்டாகவும் மீடியமான ரவுண்டை போட்டு அப்படியே சப்பாத்தி சுட்டு எடுத்துடலாம். ஓகே, ஆடு பாஸ்லேருந்து சப்பாத்தி வச்சுட்ருக்கோம். இப்போ மூடி வச்செல்லாம் சூடாக ஆகாமல் இருக்கும். சப்பாத்தி பாருங்க, பெரிய ரவுண்டாக போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன ரவுண்டாக வேணால் சின்ன ரவுண்டாக செஞ்சுக்கலாம். நான் அதிகம் கொஞ்சம் மாவு எடுத்து கொஞ்சம் பெரிய பெரிய ரவுண்டாக போட்டிருக்கேன். நீங்கள் சின்னதாக வேணுமா கொஞ்சம் சின்னதாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நாங்கள் வந்துகிட்டு இருக்கு. அப்படியே சப்பாத்திலி போட்டுடலாம். அவ்வளோதாங்க. எவ்வளோ உப்புலாம் தெரியுதுங்களா? 2 டீஸ்பூன் நெய் மட்டும் தான் ஊற்றிருக்கு, எதையும் சேர்க்கலைங்க. உப்புலாம் எவ்வளோ சூப்பராக வருது பார்த்தீங்களா? நல்லா மாவு கரெக்டாக பிசைஞ்சு நல்லா ஒரு மணி நேரம் நல்லா மாவு ஊறுந்துன்னா இந்த ஆசீர்வாத் கோதுமை மாவு சூப்பராக உப்பி வருது பாருங்கள். அப்படியே கையிலே திருப்பி போட்டலாம். ஏன்னா அந்த கல் உடஞ்சி போச்சு, ஏற்கனவே உடையாமலே இருந்தது, உஷாராக வச்சுருந்தோம். எப்படியோ கீழே உடஞ்சி போச்சு. அதெல்லாம் உடஞ்சாலும் நமக்கு சொல்கிறது வந்து யூஸ் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான். நம்ம எடுத்துகிட்டு வேறு போடலாம் சப்பாத்தி. அவ்வளோதான். தோசைக்கல் எவ்வளோ சைஸுக்கோ அந்தளவுக்கு சைஸ் பெரிய சைஸ் சுட்டுருக்கோம். நீங்கள் சின்ன வேணாலும் சின்னதாக சுட்டலாம். அந்த சப்பாத்திலேருந்து மருத்துவம் நிறைய இருக்குது. அடிக்கடி நீங்கள் இந்த ரைஸ் சாப்பிட்றத விட்டுட்டு டெய்லி 3 டைம் சப்பாத்தி சாப்பிட்டா கூட ஓகே தாங்க. 2 இல்லை 3 சப்பாத்தி கம்பல்சரி டெய்லி வந்து ஒரு 3 டைம் சாப்பிட்டிங்கன்னா ரைஸ் விட்டு மோட்டாக மெலிசாயிடுவாங்க. அதிகமான பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது இந்த சப்பாத்தியில். ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து சப்பாத்தியில் வந்து என்ன நன்மை பெனிஃபிட்ஸ் எல்லாமே சேர்த்து போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகே வாஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. பாருங்கள், இன்றைக்கி காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா 3 சப்பாத்தி, 3 சப்பாத்தி, காலிஃப்ளவர் கிரேவி பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பெரட்டல். இவ்வளோ தாங்க காலையில் உணவு. ஓகேங்களா? அந்த சப்பாத்திலையும் மருத்துவம் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த முருங்கைக்கீரையிலும் மருத்துவம் நிறைய இருக்குது. நம்ம சாப்பிட்ற பொருள் அத்தனையுமே மருத்துவம் நிறையவே இருக்குது. அடிக்கடி சப்பாத்தி செய்யுங்க, முருங்கைக்கீரை செய்யுங்க, சக்தியான பொருள் அனைத்தும் செஞ்சு சாப்பிட்டு எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க.
மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயம். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே.